இந்தாங்கப்பா, ஆளுக்கு நூறு அட்வான்ஸு.
சரிங்க சார்.
டெய்லி அட்வான்ஸ் தானா? போங்கடா, போய் வேலையை செஞ்சு போங்கடா.
சரிங்க சார். இந்த ஆளுக்கு நூறு.
ம் சரி.
ஏன் சார் அவங்க தான் இவ்வளோ அலும்பு பண்ணுறாங்களே, அவங்கள வே வேலையை விட்டு தூக்கி விட்டு நான் வேணா ரெண்டு பேர்த்த வேலைக்கு கூப்பிட்டு வரேன்.
ஆ ஆ ம் தம்பி, நீங்கள் வேலைக்கு சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சுங்க சார்.
அவங்க வேலைக்கு சேர்ந்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷமா?
ஆமாம். இப்போ நான் உனக்கு ஒரு வேலை கொடுத்தல, அது எத்தனை நாளில் செய்வேன்?
ஆமாங்க சார். மூணு நாளில் முடிச்சிடுங்க சார்.
அவங்க ரெண்டே நாளில் முடிப்பாங்க. வேலைன்னு வந்து அவங்க வெள்ளைக்காரங்க மாதிரி. அவங்க என்னை ஓனராக பார்க்கறதில்ல, முதலாளியாக பார்க்கறதில்ல, பிறந்த பொறப்பாக பார்க்குறாங்க. நானும் அவங்கள அப்படித்தான் பார்க்குறேன். இனிமேல் அவங்கள குறை சொல்கிற வேலை என்கிட்ட வைக்கக்கூடாது, சரியா? போய் வேலையை செய், போ.
இப்படி ஓனர் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்பா.
விட்ற. அப்புறம் நான் உங்களை நம்பாம யாரா நம்புறது? விட்றா.
போங்க சார்.
நீ எதுக்குடா அழுகுற? சார், ரொம்ப நேரமா காலை மிதிச்சிட்டு இருக்கீங்க சார். உங்களுக்கு எப்பயும் குறும்பு. போங்கடா, போய் வேலையை செய்யுங்க, போங்க. பாருங்க, எப்பயும் இவங்களுக்கு இந்த விளையாட்டு இருக்கும்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.